தோளும் தடலி ஆங்கு நெறித்தமராவென்று அழைத்த பின் நீங்காருள் செய்தார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் நான்காவது அத்தியாயமாகிய திருவம்பல சக்கரத்தில் இன்று நாம் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்றாவது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம்.
மாதனமாக வளர்கின்ற வன்னியை சாதனமாக சமைந்த குருவென்று போதனமாக பொருந்த உலகாளும் பாதனமாக அறிந்தது பார்த்தே.
இதன் விளக்கமாக பாடல் ஆயிரத்தி நாற்பதில் உள்ளபடி சாதகர் பெற்ற இறைவனின் மாபெரும் அருளானது தமக்குள்ளே இருக்கும் மூலாக்கினியை பஞ்சபூதங்களும் கருவியாக கொண்டு வளர்ந்து முழுமையடைந்து குருவாக இருந்து தமக்குள்ளேயே வழிகாட்டுகிறது. அப்படி குரு வழிகாட்டுதலின்படி நவகுண்டமாகிய உடலானது ஏழு உலகங்களுக்கும் அதனதன் தன்மைகளுக்கு ஏற்றாற்போல் மாறி செல்கிறது. அங்கே குரு கூறிய செயலை செய்யும் போது அந்த உலகம் அவர் முன்பு வணங்கி நிற்பதை பார்க்கலாம். கருத்து என்னன்னா, பஞ்சபூதங்களும் சாதகர்களின் உடலுக்குள் உடலுக்குள் இருக்கும் மூலாக்கினியை வளர்த்து கொண்டே இருக்கும். அது முழுமையடையும் போது குருவாக நின்று ஏழு உலகங்களுக்கும் செல்ல வழிகாட்டுகிறது. அதன்படி நவகுண்டமாகிய உடலுடன் ஏழு உலகங்களுக்கும் அதனதன் தன்மைக்கேற்ற மாறி செல்லலாம். அங்கே சாதகர் செய்யும் செயலுக்கு அந்த உலகங்கள் சாதகரை வணங்கி நிற்கும் அப்படின்னு கொடுத்திருக்கு. மிக்க நன்றி. பாருங்களம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்.
வணக்கம். இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். இன்றைய பாடல் வந்து மகேஷ்மையா வாசிக்க கேட்டாச்சு நம்ம. ஆனாலும் என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். மாதனமாக வளர்கின்ற வன்னியை சாதனமாக சமைந்த குருவென்று போதனமாக பொருந்த உலகாளும் வாதனமாக பரிந்தது பார்த்தே அப்படின்றார். அப்போ முதல்ல வந்து நம்ம இந்த கடைசி வரியை பார்த்துடலாம். உலகாளும் பாதனமாக பரிந்தது பார்த்தே அப்படின்னு மூன்றாவது வரியில் இருக்கக்கூடிய கடைசி வார்த்தையையும் நான்காவது வரியையும் சேர்த்து பார்க்கிறது வந்து நமக்கு ஒரு பொருளை கொடுக்கும். உலகாளும் பாதனமாக பரிந்தது பார்த்தே அப்படின்னா இந்த உலகை ஆளுகின்ற ஒரு செயலாக. பாதனம் அப்படிங்கிறதுக்கு வந்து ரெண்டு விதமான விளக்கம் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னாக்கா கீழ் நோக்கி பாய்தல் அப்படின்னு, இன்னொன்னு என்ன அப்படின்னாக்கா வணக்கத்துக்குரியது அப்படின்னு ஒரு, அதாவது பெரிய செயல், வணக்கத்துக்குரிய ஒரு வணக்கம் அப்படின்னு ஒரு. அப்ப இந்த இடத்துல எது வந்து பொருந்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வணக்கத்துக்குரியது அப்படிங்கிறது பொருந்தும். அநேக உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அவர்களுடைய அருளின் கீழ் இந்த உலகம் வள வளரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இன்னொன்னு வந்து அதனால அதை வந்து பாதனம்ங்கிறது கீழ் அப்படி கீழ்முகமான அப்படின்ற ஒரு பொருள்ல அந்த வார்த்தையை எடுத்திருப்பாங்க. இன்னொன்னு வந்து வணக்கத்துக்குரியது. ஏன்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த இடத்துல அது வந்து பொருந்தும்னு எனக்கு தோணுது. ஏன்னா வணக்கத்துக்குரியதுங்கிறது பொருந்தும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். உலகாளும் வாதனமாக பரிந்தது பார்த்தேன். அப்ப உலகை இந்த மொத்த உலகம் அவரை வணங்கக்கூடிய தன்மைக்கு அந்த குரு வந்து சேருவார், இல்ல அந்த மனிதன் வந்து சேருவான். இப்ப யாரு அப்படின்னா அந்த சிவாக்னியை பெற்றவர்கள். அதான் அததான் நம்ம முதல் வரியில பார்க்கிறோம். மாதனமாக வளர்கின்ற வன்னியை அப்படின்னு. வன்னினா நெருப்பு நோக்கு. அப்போ மாதனமாக வளர்கின்ற வன்னியை. எது மாதனம் நம்ம பார்த்தோம், போன பாடல்லையே பார்த்தோம். அப்போ அத்தகைய வன்னியை சாதனமாக சமைந்த குருவென்று. அப்ப சாதனமாக சமைக்க, அப்ப சாதனம் அப்படின்னா ஒரு கருவி. அப்ப இந்த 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 உடலை நாம் வந்து ஒரு கூடாக வைத்திருக்கிறோம். அதை சுத்தம் செய்யக்கூடிய இந்த உலகிற்கே பயன்படக்கூடிய ஒரு கருவியாக மாற்றுவது எது அப்படின்னா இந்த வன்னி. அப்போ அந்த வன்னியை நாம் கருவியாக உபயோகிக்கலாம். அப்போ இந்த உடலை நம்ம ஒரு கருவியா உபயோகிச்சு இறைவனை அடையலாம் அப்படிங்கிறது நம்ம இது வரைக்கும் பார்த்த விஷயம். அதனை அந்த உடலை வளர்கின்ற அந்த உடலை எப்படி கருவியா மாத்துறது, அததான் சொல்றாரு சாதனமாக சமைக்கிறது. அப்ப அந்த உடலை எங்க நம்ம மாற்றுவது? இப்ப நம்ம ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு, இந்த ஸ்க்ரூ டிரைவரை வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு நட்டை கழட்டுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த நட்டை கழட்டுறோம்னா அந்த ஸ்க்ரூ டிரைவரை எப்படி உபயோகம் பண்றது? கைய வச்சு அந்த அந்த தனியா இப்பெல்லாம் ஸ்க்ரூ டிரைவர் பார்த்திருக்கீங்கல்ல, அந்த கொண்டை தனியா வரும், நிறைய விதவிதமான குச்சிகள் இருக்கும், சின்னது பெருசு இப்படி விதவிதமான சைஸ்ல அந்த குச்சி இருக்கும். நம்ம வந்து அதை பொருத்தி அதை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கைய வச்சு அந்த நட்டுல வச்சு அதை திருக்குனா அப்பதான் ஒர்க் ஆகும். அப்ப இந்த கை தான் அந்த வேலையை பாக்குது, ஸ்க்ரூ டிரைவர் தான் அந்த வேலையை பாக்குது. ஆனா அந்த ஸ்க்ரூ டிரைவரை இயக்குறது என்ன அப்படின்னா அந்த கை. அப்ப எதுதான் அந்த வேலையை பாக்குது? இந்த கை தான் அந்த வேலையை பாக்குது. அப்ப அந்த மாதிரி இந்த உடல் கருவியாக பயன்படும் இதற்கு இறைவனை சென்று சேர்வதற்கு. ஆனா அதை இயக்குறது எது அப்படின்னாக்க இந்த மாதனமாக பெற்ற வன்னி அப்படின்றார். அதை என்ன எங்கனம் செய்ய வேண்டும்?
சாப்பிடும் போது தானே போட்டுக்கணும், பால் குடிக்கும் போது போட்டுக்கணும்.
சாதனமாக மாற்ற வேண்டும்.
ஆ, அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு போட்டுக்கிறது.
எங்கனம் சாதகமாக மாற்றுவது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்குதான் போன பாடல்ல ஒரு பதில் சொல்லிட்டார்.
பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கிறியா?
நான் நேற்றே சொன்னேன், இதை வந்து பின்னாடி சொல்லுவாரு அப்படின்னு சொன்னேன். கொடி ஆறு சென்று குலவிய குண்டம் அப்படின்னு சொல்லி போன போன பாடல்ல சொன்னார்.
அசிடிட்டி தானே, காலையில் போட்டுக்கூடாது.
அப்போ கொடியாறு சென்று குலவிய குண்டம்னா இந்த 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 வன்னியானது மூலாதாரத்தில் எழும்புகின்ற அந்த தீயானது என்ன வரிசையா சொல்லிட்டு வந்தாரு.
சாப்பிட்டா வயிற்று உள்ள போய் போடுறது. பால் குடிச்சிட்டு போடுறது
அது வந்து பெருசா வளரணும், அந்த நாக்கு வந்து பெருசா இருக்கணும், அவன் முகத்துக்கு நேரா வந்து செம்முகமாக தெரிய வேண்டும், அது வந்து தலைக்கு மேலே செல்லும்.
ஏஞ்ச உடனே கதவை சாத்திட்டு கார் இல்லைன்னு நடந்துட்டாங்க.
அப்ப துவாதசாங்க வெளிக்கு போகும்போது அந்த உச்சி மயிருக்கு மேல நம்ம அந்த அஹ் தீய
அந்த பக்கம் சொல்கிறாங்க.
இப்போ நடக்கணும்ல,
பார்க்கணும் அப்படி எல்லாம் சொன்னாரு. சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றா, நேத்திக்கு என்ன சொன்னாரு, கொடியாறு சென்று குலவிய குண்டம்.
இந்த பக்கம் திறந்து கதவு பார்த்துறியா?
அப்போ இந்த இந்த நவ குண்டத்துல அந்த ஆறு குண்டங்கள்ல இந்த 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 வன்னியானது வளரும் பொழுது என்ன செய்யும் அப்படின்னாக்க, ஆறு இடங்கள்ல மீண்டும் மீண்டும் அது வந்து ஆஹ் அந்த குண்ட குண்டம் வந்து ஒன்றொன்றோடு, அதாவது மூலாதாரத்தில் இருப்பது இருக்கக்கூடிய செந்தி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா மேலே வந்து சுவாதிஷ்டானத்தில் சென்று வளரும்.
வாக்கிங் போயிட்டு பார்த்தா கதவு திறந்தா பைக் நிக்குது, அந்தாண்ட பார்த்தா கார் இல்லை.
அப்படி ஒரு ஒரு இடத்துலயும் அது வந்து சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி சுத்தம் செய்வதுதான் இங்கே சாதனமாக நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி சாதனமாக சமைந்த குரு வந்து போதனமாக பொருந்த அப்படின்றார்.
இந்த சட்டையை கட்டி கொடுத்துருங்க.
அப்ப இது வந்து என்ன ஆகும், இப்படி உடல் சரியாக சரியாக நாம் வந்து கருவியாக மாறுகிறோம்.
இந்த இதுவா சட்டையா
அப்ப இப்ப இப்போ அது தீய கருவியா வச்சு, நம்ம அக்னிய கருவியா வச்சு இந்த உடலை நம்ம
எல்லாரும் போட்டுக்கலாமா? நல்லா போட்டு
எனக்கு
சரியாக்கிடுறோம். அப்ப நாமே கருவியாக மாறுகிறோம். எதற்கு அப்படின்னு பார்த்தானா போதனமாக பொருந்த.
எல்லாரும் போட்டு ஆசனம்
அப்போ நாம் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் உபதேசமாக, நன்மை உள்ளதாக, மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதாக மாறணும்.
கல்யாணம்
போதித்தல், போதனம் அப்படிங்கிறது வந்து போதித்தல் அப்படிங்கிற ஒரு பொருளை நம்ம பார்க்கலாம்.
என் பொண்ணு வந்து நினைச்ச இதுல அதுவே போட்டு போட்டு நாலு மாசம் கழிச்சு கொடுத்துருச்சு.
அப்போ இந்த அது வந்து நம்மளா தேடி போயெல்லாம் பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரியான ஒரு செயல்திறன் நமக்குள்ளே அமையும்.
அப்பப்போ ஆய்வு பண்ண முடியாதுல்ல.
அப்ப அதை அமையும் பொழுது அதை வீணாக்காம நம்ம பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த கருவியாக நாம் மாற வேண்டும் அப்படிங்கிறதுதான் இந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடியது. அப்போ இறைவன் கொடுத்த திறனை உணர்ந்து நாம் அதனை உபயோகிக்கும் பொழுது இந்த உலகம் நன்மையுறும். இது வந்து புறமா சொல்லிடலாம். அப்போ உள்ள இருக்கிறது என்ன அப்படின்னாக்க நம்முடைய வாக்கு சுத்தமாகும். வாக்கு சுத்தமாக சுத்தமாக மனம் சுத்தமாகும். மனம் சுத்தமாக இந்த உடல் சுத்தமாகும். உடல் சுத்தமாக மூச்சு சுத்தமாகும். மூச்சு சுத்தமாகனா ஆன்மா சுத்தமாகும். அப்ப இந்த முழு உலகம் அண்டம்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த உடல் திறன் மேம்படும். உடல் திறன் எதற்காக மேம்பட வேண்டும் அப்படின்னாக்க அந்த இறைபரம்பொருளோடு கூடுவதற்கு ஏதுவான கருவியாக இந்த உடல் அமையும் அப்படின்னு நம்ம அகமா இதை பார்த்து புரிஞ்சுக்கலாம். சோ மொத்தத்துல வன்னியை அந்த தீயை நாம் வந்து ஓம்ப வேண்டும். அததான் அக்னி காரியம்ல முன்னாடி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துலயும் அதுதான். ஆனா இந்த வெளியில சொன்னது அன்னைக்கு சொன்னது அக்னி என்று சொல்லக்கூடிய புறவாக இருக்கின்ற ஒன்றை, ஆனால் இப்பொழுது பார்ப்பது வந்து அகமாக எழுகின்ற வன்னியை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆஹ் இத்தகைய ஒரு அருமையான ஒரு மந்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொடுத்த இந்த கால வேளைக்கு சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆஹ் மிக்க நன்றிங்கம்மா, நல்ல ஒரு விளக்கம், புரிதல். பாருங்கம்மா வித்யாம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமசிவாய போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நாற்பத்தி ஓராவது திருமந்திரம். மாதனமாக வளர்கின்ற வன்னியை சாதனமாக சமைந்த குருவென்றும், போதனமாக பொருந்த உலகாளும் பாதனமாக பரிந்தது பார்த்தே. மாதனம் இதனுடைய பொருள் பெரும் செல்வம், சிவனுடைய திருவடி செல்வம் என்று பொருள். சாதனம் என்றால் கருவி, வாய்ப்பு என்றும் பொருளுண்டு. போதனம் உபதேசம், பாதனம் ஆழ்ந்து. பேரருட் பெரும் செல்வமாக வளர்கின்ற வன்னினா ஓமகுண்டம். இந்த இடத்துல ஓமாக்கினியை தமக்கு நல்லருள் கிட்ட வாய்ப்பாக கிடைத்த நல்லாசான் சிவபெருமான் நமக்கு குரு என்று கருதி நல் உபதேசம் பெற்றவராக உலகை ஆட்சி செய்யும் அருட்செல்வம் அடைந்தவராக பரம்பொருளை அந்த ஓமத்தியோடு ஒன்றி அன்பு காட்டி ஆராதித்து இருப்பர் என்கிறார் திருமூலர். இதற்கு இணையான ஒரு பாடல் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம், திருப்பாண்டி பதிகம், சிவானந்த விளைவு, திருப்பெருந்துறையில் அருளியது. ஏழாவது பாடல். மாய வனப்பரிமேல் கொண்டு மற்றவர் கை கொளலும் போயரும் இப்பிறப்பு என்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும் பெரும் சீருடை தன் அருளே அருளும் சேய நெடுங்கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே என்று அருமையாக பாடியுள்ளார். நமக்காக குதிரை மீது சிவன் வந்து தன் வசப்படுத்தவும் பிறப்பு இறப்பு மாயைகள் அடிபட்டு போகும். அவனை அடைந்தவருக்கு அருளென்னும் சிறப்பு வாய்க்கிறது. அந்த சிறப்பு சாசுவதமானது. ஆதலால் சிவனையே நாடுங்கள் என்று பாடலில் விளக்கம் கூறியுள்ளார் மாணிக்க வாசகர். நமக்கு குரு திருமூலர். திருமூலர் அருளிய திருமந்திரத்தை நாள்தோறும் வாசிப்போம், திருமந்திரத்தை நேசிப்போம். சிவன் அருளால் குரு அருளால் நல்வாழ்வு வாழ்வோம், மற்றவர்களுக்கும் வழிகாட்டுவோம். நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்கள் ஐயா சரவண ஐயா, வணக்கம்.
வணக்கம். ஸோ இன்னைக்கு பாடல் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று. ஸோ முதலடியில் மாதனமாக வளர்கின்ற வன்னியை அப்படின்றாரு. ஸோ இது போன பாடலுடைய தொடர்ச்சி தான். ஸோ போன பாடல் நேற்று பாடலில் பார்த்துருப்போம். ஆயிரத்தி நாற்பதாவது பாடலில் முடிக்கும் போது மாதனமாமே அப்படின்னு முடிச்சிருப்பார். மிகப்பெரிய மாதனமான இறைவனையே பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறது நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அப்படி இறைவன் அந்த இடத்துல பார்த்து மேற்கொண்டு வளர்கின்ற வன்னியை அப்படிங்கிறாரு. ஸோ அவர் இறைவனை பார்த்ததுக்கு பின்பாக கிடைக்கிற அந்த அருள் தான் இந்த இடத்துல மாதனமாக இருக்கு. அதன் வழியாக வளர்கின்ற வன்னியை, வன்னின்னா இந்த இடத்துல நிறைய முறை சொல்லியிருக்கேன், அது ஒரு மூலாக்னி தான். இந்த இடத்துல நன்மை செய்யக்கூடிய அக்னி. அந்த இடத்துல எப்பயுமே எதுவுமே சரி இறைவனோடு இரண்டரை கலப்பது வரைக்கும் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். இவ்வளோ பெரிய ரிஷியாகவே ஆனாலும் சரி மேற்கொண்டு அடுத்த நிலை அடுத்த நிலைன்னு போயிட்டு தான் இருக்கும். இறைவனரை இரண்டரை கலக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருக்கிறது தான் இந்த இடத்துல. ஸோ அந்த நன்மை செய்யக்கூடிய அக்னியானது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது சாதனமாக சமைந்த குருவென்றும் அப்படின்னு. சாதனம் என்று சொல்லப்படுறது தெரியும் எல்லாத்துக்கும், அது ஒரு கருவி. ஸோ அந்த கருவி என்ன பண்ணுது, அந்த வளர்கின்ற அக்னி என்ன பண்ணுது, கருவியாக இருந்து சொல்லி கொடுக்குது அந்த இடத்துல. சமைந்த அப்படிங்கிறார். சமைந்தன்னா இந்த இடத்துல அதை சமைந்தன்ற வார்த்தையை புரிஞ்சுக்கணும்னா சமைத்தல் சொல்லலாம். நம்ம வீட்டில் சமைக்கும்போது ஒரு குழம்பு வைக்கிறாங்கன்னா எத்தனை பொருள் அதோட சேர்க்கிறாங்க, பல பொருள் அதோட சேர்க்கிறாங்க. சேர்த்து போட்டதுக்கு அப்புறம் தான் இறுதியாக அந்த உணவு என்று ஒன்று கிடைக்கிறது. அதுதான் சமைத்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. பல பொருள்களுடைய சேர்ந்து அந்த வேறு ஒரு புதிய கோணத்திற்கு பக்குவத்துக்கு மாறுது இந்த இடத்துல. ஸோ அது போலவே அது உள்ள இருந்து வழிகாட்டி இந்த இடத்துல குருவென்றும் அப்படின்றது. ஸோ குருவாக இருந்து அது என்ன பண்ணுதான், உள்ள இருந்து அதுவே சொல்லி கொடுக்குது இந்த இடத்துல என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்றது உள்ள இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது சொல்லி கொடுக்கறது இந்த இடத்துல போதனமாக பொருந்த அப்படிங்கிறார். போதனம்னா இந்த இடத்துல போதனை இந்த இடத்துல. ஸோ அது அது போதனையாக இருந்து பொருந்த உலக ஆளுங்கிற இந்த உலகம் என்று சொல்லப்படுவது நேற்று பாடலே பார்த்துருக்கோம். ஏழு உலகங்கள் நேற்று பார்த்தோம் இல்லையா? ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய தர்மம் இன்னொரு த உலகத்துல இருக்காது. ஒவ்வொரு த உலகத்திற்கும் ஒவ்வொரு விதமான தர்மங்கள் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதற்கு ஏற்றார் போல இந்த இடத்துல அந்த உலகை ஆளும், அந்த ஏற்றார் போல அந்த உலகத்துக்கு போய் சொல்லிக் கொடுக்கும் இந்த இடத்துல. இப்ப இந்த உலகத்துல ஒரு ஞானி இருக்காருன்னா இங்க இருக்கக்கூடிய தர்மம் என்ன, எப்படி இறைவன் அடையிறதுன்னு சொல்லிக் கொடுப்பாரு இந்த இடத்துல. ஆனால் வேறு உலகத்திற்கு அங்க வேறு ஒரு கோணம் இருக்கும், இதோட உச்சநிலை இருக்கலாம். ஸோ அதையும் இவரால் சொல்லிக் கொடுக்க முடியும். இவர் போய் கத்துக்கல இல்லையா? ஆனா இவருக்கு யாரும் சொல்லியும் கொடுக்கல. ஆனா இவர் அங்க போய் போதனையும் கொடுக்குறாரு இந்த இடத்துல. எப்படி கொடுக்குறாரு? தனக்குள்ள இருந்து அந்த வளருகின்ற வன்னி குருவாக இருந்து அவருக்கு சொல்லிக் கொடுப்பதை இவரால் அடுத்தவர்களுக்கும் இங்க வழிகாட்ட முடியும் இந்த இடத்துல. அவ்வளோ பெரிய சக்தி. அப்படி அவர் சொல்லி கொடுக்கும்போது அடுத்தது என்ன சொல்றாரு? பாதனமாக பரிந்தது பார்த்தே அப்படிங்கிறார். இந்த இடத்துல பாதனம் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு வணக்கம்னு பொருள். இந்த இடத்துல தூய்மைன்னு ஒரு பொருள் இருக்கு, வணக்கம்னு ஒரு பொருள் இருக்கு. ஸோ இவர் சொல்லி கொடுக்குறாரு இல்லையா, இந்த வணக்கம் என்பதற்கு பொருள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த நாலாவது அடியை புரிஞ்சுக்கலாம். இப்ப எல்லாருமே நம்ம சொல்றோம், ஒருத்தரை பார்க்கும்போது எடுத்தோடனே வணக்கம் அப்படின்னு சொல்றோம். ஆரம்பிக்கும் போது வணக்கம் சொல்றோம். பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள்கிட்ட வணக்கம் சொல்றாங்க இந்த இடத்துல. ஸோ வணக்கம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு பார்வை பார்த்தோம்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஆஹ் கூப்பிடுறோம் இல்லையா, வீட்டுல பசங்களோ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா உடனே அவங்க அந்த இடத்துக்கு ஏஞ்சி வருவாங்க. இல்லை வேற யாராவது நம்மளை கூப்பிட்டா நம்ம முதல்ல எந்திரிச்சு போவோம். இப்ப நம்ம எந்திரிச்சு போகும்போது அவங்க அம்மாவை நம்ம கிட்ட வான்னு கூப்பிடுறாங்க, அம்மாவோ அப்போ வான்னு கூப்பிடுறாங்க, நம்ம எந்திரிச்சு போறோம். போய் என்ன என்ன சொல்லுங்க, கூப்பிட்டீங்க, எது கூப்பிட்டீங்க சொல்லுங்கன்னு கேட்போம். இப்போ எழு உட்கார்ந்த இடத்துல இருந்து தானா எழுந்திருக்குது இல்லையா, கால் உதவி செய்து கை உதவி செய்து என்ன ஆகுது, ஒரு ப்ரிப்ரேஷன் தானாவே நடக்குது இந்த இடத்துல. பக்கத்துல போறோம், நம்ம சொன்னோமா காலுக்கிட்ட காலையை அவங்க கூப்பிடுறாங்க, நீ எந்திரி அந்த இடத்துக்கிட்ட போன்னு சொல்லாமா, இல்ல உடம்பு தானாவே தயாராகுது இல்லையா. அது போலவே யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு தகவலை சொல்றாங்கன்னா இந்த இடத்துல யார் இந்த உலகத்துல எல்லாரும் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. இறைவனோட இரண்டரை கலக்கு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒருத்தர் வழியா நம்ம செய்திகள் நம்ம தெரிஞ்சு கொண்டே தான் இருக்கணும். இந்த நிச்சயமா இறைவன் வச்சிருக்காரு, இருக்கும். ஒரு சின்ன ஜீவராசிட்ட இருந்தா கூட சரி, அதுகிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய செய்திகள் பல இருக்கு இந்த இடத்துல. ஒரு எறும்பா இருந்தா கூட சரி, அதுகிட்ட இருக்க சுறுசுறுப்பா நம்ம கத்துக்கணும். அப்படி ஏதாவது ஒரு தகவல் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா. அப்போ ஒருத்தர்ட்ட போய் நம்ம வணக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி ஒருத்தர் கூப்பிடும் போது உடம்பு ப்ரிப்பேர் ஆகி முதல்ல தயாராகி போய் நிக்கிதோ, அந்த மாதிரி மனது தயாராகிறது. ஏதோ இவர் எனக்கு சொல்ல போறாரு, அதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத மனமானது தயாராகிறது. அதுதான் ஆசிரியர் உள்ள நுழைஞ்சனே வணக்கம் ஐயா அப்படின்னுவாங்க. ஸோ ஆசிரியர் ஏதோ சொல்ல போறாரு, மைண்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகுது. இப்போ அடுத்த ஒரு கேள்வி வரலாம், அப்போ பேச்சாளர்கள்லாம் இருக்காங்களே அவங்களாம் எடுத்தோடனே வணக்கம் சொல்றாங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அது ஒரு பெரிய ஒரு பதில். அது இயன்ற வரைக்கும் சொல்றேன், இன்னொரு நாள் நேரம் கிடைக்கும் போது விளக்கமாகவே சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமை அது போல நாட்களை ரொம்ப விளக்கமா சொல்றேன் அதை வச்சு. ஸோ வணக்கம் சொல்றாங்கன்னா இங்க பேச்சாளர்கள் கூட சரி தங்களுடைய சிந்தனைகளை தான் இங்க சொல்றாங்க. தாங்கள் படித்ததை சிந்தனையாக இங்க சொல்றாங்க. அந்த சிந்தனை எங்கிருந்து வருகிறது அப்படின்னா, அங்க கூடி இருக்கக்கூடிய ஆஹ் மக்கள் எவ்வளவு பேர் அங்க கூடி இருக்கிறாங்களோ அவங்க அவங்க கிட்ட எப்ப எந்த மாதிரியான கேள்விகள் இருக்கு, எந்த மாதிரியா இவங்க கிட்ட சொல்லணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க பேசணும். அந்த மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த வச்சு பேசிக்கிட்டே இருந்தாருன்னா இவருக்கும் பயன் இல்லை, அவருக்கும் பயன் இல்லை இல்லையா? ஸோ முதல்ல இவர் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறது என்பது மனது உள்ளுணர்வு. ஓகே, இந்த மக்களுக்கு இந்த தகவல் சொன்னா போதும், இதுக்கு மேல பேசினா அவங்களுக்கு புரியாது. சாதாரண பக்தி நிலையில இருக்கவங்ககிட்ட யோகத்தை பத்தியும் ஞானத்தை பத்தியும் குண்டலினி சக்தியை வச்சு பேசினா புரியாதுன்றதுனால சாதாரணமா எப்படி சாமி கும்பிடுறது, சாதாரண பக்தி நிலையை வச்சு பேசிட்டு வருவாங்க. அப்ப அவரும் அதுக்கு முன்னாடி ஒண்ணு கத்துக்கணும் இல்லையா? அந்த போல ஒரு சூழ்நிலையில தான் அவர் அந்த இடத்துல வணக்கம் சொல்லி மனசு ப்ரிப்பேர் ஆகுறது. இந்த இடத்துல வணக்கம்னு சொல்றதே மைண்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகுறதுன்ற ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும் அந்த இடத்துல. இப்ப பாதனம் அப்படின்னு சொன்னா என்ன? வணக்கம். அப்ப என்ன ஆகுது? பாதனம் பரிந்தது பார்த்தே அப்படிங்கிறார். இப்ப பரிந்தது பார்த்தனா அந்த ஏழு உலகம் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுதான்? பரிந்து பார்த்து ஐயோ எனக்கு ஏதாவது இவங்க சொல்லி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப குனிந்து தாழ்மையோடு, பரிந்தது அப்படின்றது தாழ்மை இந்த இடத்துல ரொம்ப ப பக்குவமாக தாழ்மையோடு எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்றத அப்படி பார்த்தேங்கிறாரு. பார்த்தேன்னா தயாராகிறாங்க. இவர் வந்து வராரு, மிகப்பெரிய குரு, இவருக்கு தெரியாத செய்திகள்ல இவர் ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுக்க போகிறார். ஸோ இவர் சொல்லிக் கொடுப்பதன் வழியாக நாம் மேன்மை நிலை அடையலாம், இறைவனோடு செல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அங்கு வணங்கி நிற்பார்கள். இதுதான் நாலாவது அடி. ஸோ நாலு அடியும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நவகுண்ட யாகத்தை செய்பவர், நேற்று பாடலில் பார்த்தோம் அவருடைய குண்டலினி சக்தியானது ஏழு உலகங்களுக்கும் செல்கிறது அப்படின்றத பார்த்தோம். ஸோ அப்படி ஏழு உலகம் பொழுகின்று அங்கே இருக்கக்கூடிய இறை சக்தியை அவர் பெற்ற பின்பாக அது அவருக்கு மேலும் பலவற்றை சொல்லிக் கொடுக்கிறது. மீதி இருக்கக்கூடிய ஆறு உலகங்களை பற்றியும் அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அந்த சக்தி அவர் சொல்லிக் கொடுப்பதே அடுத்தவர்களுக்கும் அவர் எங்க சொல்லிக் கொடுக்கிறார். ஸோ ஏழு உலகத்தில் இருப்பவர்களுமே இங்கே இவரை வணங்கி நின்று தாழ்மையோடு ஏதாவது சொல்லுங்கள் என்று நிற்கிறார்கள். ஸோ இதான் அந்த பாடலுடைய பொருள். நன்றி.
ஆ வணக்கங்க ஐயா. அர்த்தனார் ஐயா வணக்கம்.
அஹ் வணக்கம். இதுதான் வள்ளல் பெருமான் வந்து இந்த பாடலை சொல்வாரு. அருட்பெருஞ்சோதி அகவல்ல, மருட்பகை தவிர்த்தென் தவிர்த்து என்னை வாழ்வித்து எனக்கே அருள் குருவாகிய அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்புறம் சரவணன் சார் சொன்னது வந்து கூடியிருக்கிற மக்களை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படிங்கிறது தான் திருக்குறள்ல அவை அறிதல். அந்த அவை எப்படிப்பட்டதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் தான் பே அதுக்கப்புறம் அவை அடக்கம், அப்புறம் தான் பேச ஆரம்பிக்கணுங்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் நினைவு வர மாதிரி அவருடைய அஹ், கருத்துக்கள் இருந்தது. நன்றி. இன்றைக்கு அபிராமி அந்தாதியோட அறுபத்தி ஒன்பதாவது பாடலை நம்ம வந்து ஓதுகிறோம் அப்படின்னு சொல்றதை விட தியானிக்கிறோம் அப்படிங்கிறது இன்னும் சிறப்பா பொருந்தும். அதனால அபிராமி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு. அதனால அது அபிராமி அந்தாதியோட அறுபத்தி ஒன்பதாவது பாடல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் கணம் தரும் அன்பர் என்பவர்க்கே நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே தனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே கல்வி தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே தெய்வ வடிவம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே நெஞ்சில் வஞ்சமில்லாயினம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே எல்லாம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே நல்லன எல்லாம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே அன்பர் என்பவர்க்கே கணம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா. வாருங்கள் ஐயா மகேந்திரன் ஐயா. வேற ஏதேனும் கேள்விகள், கருத்துக்கள்? நேரம் கருதி தளத்தை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது.